Hi, welcome to Susi Creation. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சாரீக்கு ஃபால்ஸ் எப்படி அடிக்கிறன்றதை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி முந்தான சைடை வந்து தைச்சிக்கலாம். இப்போ நான் வந்து உள்ளே சொருகிற இடம் இருக்குது இல்லை, அந்த சைடு எடுத்து தான் நான் இப்போ வந்து முந்தானை அடிக்கிறேன். அடித்து முடிச்சுட்டு அதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக கீழ் பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு 10 இன்ச்சு அளவு கேப் விட்டுட்டு ஃபால்ஸை வந்து உள் பக்கமாக கொஞ்சமாக கையால் கீறி விட்டு மடித்து விட்டுருங்க. மடித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் சாரீக்கு கீழே வந்துட்டு இந்த ஃபால்ஸை வந்து சாரீ வந்து உள் பக்கம் பார்த்த மாதிரி இருக்குன்னா இந்த ஃபால்ஸையும் உள் பக்கம் பார்த்த மாதிரி மடித்து சாரீக்கு மேலே வச்சு நம்ம வந்து தையல் போடணும். நீங்கள் இப்போ தான் ஃபால்ஸ் அடிக்க ட்ரை பண்ண போகிறீங்கன்னா ஏதாவது வேஸ்ட்டு கிளாத் எடுத்து அதோடைய நீளம் வந்து பார்த்திங்கன்னா 2 மீட்டர், அகலம் வந்து 5 இன்ச்சுக்கு எடுத்துக்கோங்க. எக்ஸஸாக வந்து 1/2 இன்ச்சு வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க. சுற்றி கார்னரில் வந்துட்டு தையல் போட்டு எடுத்துக்கிட்டு அப்புறமா வந்து நீங்கள் ஃபால்ஸ் வந்து சாரியில் வச்சு தைச்சி ட்ரை பண்ணுங்க. இப்போ என்ன செய்யணும்னா லாஸ்ட்டு எண்டு வரைக்கும் வந்துட்டு அதே மாதிரி உள் சைடு ஃபால்ஸ் வந்து கொஞ்சமாக மடித்து விட்டுட்டு திருப்பி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி வந்து நம்ம தையல் போட்டுட்டு வரணும். சாரி வந்து வழுக்கி வழுக்கி வந்து கீழே விழ தான் செய்யும். இருந்தாலும் வந்துட்டு மிஷின் மேலே தான் வந்து எல்லா சாரியும் இருக்கணும், கீழே வரக்கூடாது. இதே மாதிரி தான் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி தையல் போடணும். அப்போ தான் வந்துட்டு சுருக்கம் இல்லாமல் வரும். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.